மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மாதாவே வாழ்க.
மாதாவே வாழ்க.
மாதாவே வாழ்க.
மாதாவே வாழ்க.
அக்னி மாதாவே வாழ்க.
அக்னி மாதாவே வாழ்க.
நான் தமிழ்ல பேசுறேன். நான் இங்க வந்தது போன வருஷம். போன வருஷம். ஆனா இங்க வருவேன்னா இந்த மாதாவை பார்க்குவேன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் 2016ல இந்த மாதாவை தரிசனம் பார்த்துட்டேன். எனக்கு உடம்பு சரியில்லாத இருந்துச்சு. ஒரு பசங்க தளர்ந்து போயிட்டு இருந்துச்சு. அந்த மாதாவை நான் காட்சி எடுத்துட்டேன். நான் பார்த்துட்டேன். இந்த அக்னியில கத்தி எரியுற மாதாவை நான் பார்த்துட்டேன். அப்ப எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. மாதாவானோ இது பேயானோ? ஏன்னா அங்க நான் இருக்கிற இடம் முழுவதும் பேய்கள் நிறைஞ்சிருக்குது. அதனால இது பேயானோன்னு கூட எனக்கு தெரியல. അപ്പോഴും ഞാൻ കർത്താവേ എന്നെ കാത്തോളണേ, நான் தனியா இருக்குது, என் மக்கள் இல்ல, ഭർത്താവില്ല, അക്കപ്പക്കം ഇരിക്കുന്ന ആരുമേ ഇല്ല, കർത്താവേ എന്നെ കാത്തോളണേ, ദുർവാത്മാവിനെ എന്നെ വിട്ടുകൊടുക്കാതെ കുടുംബമായി പ്രാർത്ഥിച്ചിട്ടിരുന്നேன். പ്രാർത്ഥനയാണോന്ന് എനിക്ക് தெரியல. ஆனா കർത്താവിനെ ഞാൻ മുറുകെ പിടിച്ചിട്ടിരുന്നேன். அந்த டைமில் தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா பெட்டராகி வந்தேன். இந்த ஆண்டி என் வீட்டுக்கு வந்தேன், இந்த கார்டு எடுத்துட்டு வந்து கொடுத்தேன்.
ஆமென்.
ஆகுന്നുള്ളൂ. அப்ப சரியா இல்ல. இந்த ஆண்டி கார்டு கொடுத்தப்ப அப்ப என் கூட ஒரு ஃப்ரெண்ட் இருந்துச்சு, செல்வின்னு சொல்லி. செல்வி நான் சொல்லி மாதா அம்மா இதுதான்.
ஆமென்.
ஏன் திருப்பிச்சு அம்மா.
ஆமென், ஆமென்.
அப்ப இந்த மாதாவான்னு எனக்கு தெரியல சத்தியத்துல. இதை பார்த்தேன், எனக்கு ரொம்ப ஆச்சரியமா. அந்த அம்மா கிட்ட சொல்லி, அம்மா எனக்கு இந்த மாதா எங்க இருக்குது, எனக்கு கூட்டிட்டு போ, என்கிட்ட காசு இருக்குதோ இல்லையோ, என்னை கூட்டிட்டு போன்னு. இந்த அம்மா இங்க கூட்டிட்டு வந்தேன். அப்போ என் பொண்ணு, பெரிய பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆயிடுச்சு. அவ பசங்களே இல்லை. மூணு பசங்களே அபோர்ஷன் ஆயிட்டு, ஒரு குழந்தை டியூபில் ஆயிட்டு, அது சிசேரியன் ஆயிட்டு. பொண்ணு வாழ்க்கை தொலைஞ்சு நிற்கிற டைமில் தான் நான் இங்கே வந்தேன். ஜெபம் பண்ணி போய் மூணாமത്തെ மாதம் அவ வயிற்றில் ஆயிடுச்சு, குழந்தை ஆயிடுச்சு. இந்த 21ஆம் தேதி வந்தா ஒரு பொன் குழந்தைக்கு அம்மா ஆயிட்டேன்.
ஆமென், ஆமென்.
என் சின்ன பொண்ணுக்கு ஒரு பையன் இருக்குது. அவனுக்கும் கொஞ்சம் ப்ராப்ளம் கிட்னியில் இருக்குது. ஆனால் எங்கள் வீட்டில எல்லாம் மாதாவை எடுத்துட்டு வந்து ஜெபம் பண்ண அந்த டைம்னு நான் ஜெபம் கொந்த சொல்லிட்டு இருக்குது, ஜெபமாலைன்னு சொல்லி கொந்த சொல்லிட்டு இருக்குது. அந்த டைம்னு என் பையன் பேரன் வந்து என் மடியில் உட்காந்துருந்தேன். அவன் எப்பவுமே விளையாட்டு புத்தி, சின்ன 6 வயசு தான் இருக்குது, சின்ன குழந்தையோட பையன். அவன் என் மடியில் வந்து உட்காந்துருந்து அம்மாமே அம்மாமே அம்மாமேன்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன்.
சும்மா இருடா, நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்குது, நான் ஜெபம் பண்ணும்போது என்னை தொந்தரவு பண்ணாதேன்னு பலத்தில் கண்ணு மூடிட்டு இருந்தேன், கண்ணு திறக்கவே இல்லை. அவன் ஓடி போய் அவன் அம்மாவை கூப்பிட்டேன். 10 நாள் லீவில் வந்தேன். கூப்பிட்டு, அம்மா மாதா அழுதுட்டு இருக்குதுன்னா மாதா மொத்தமாக கவர் பண்ணிட்டு இருக்குது, மாதாவினை மொத்தமாக கவர் பண்ணி வச்சுட்டு இருக்குது. இந்த பையன் அந்த மாதாவை பார்த்துட்டு அம்மா அழுதுட்டு இருக்குது, அம்மா அழுதுட்டு இருக்குது, வாங்கோ அம்மாவுக்கு மூச்சு முட்டுது, திறந்து விடு, இந்த கவர் ஓப்பன் பண்ணுன்னு சொல்லி அவன் பிச்சு பிச்சு ஆக்குது. அப்போ கூட என் சின்ன பொண்ணு வந்து இது இந்த பையன் இப்படி சொல்லுது நினச்சிட்டு வந்து பார்த்தா அவ கண்ணுக்கு தெரியல, இந்த குழந்தை கண்ணில் அந்த மாதா கண்ணு நீர் வந்து இங்கே எல்லாம் துளும்பி நிற்குது. எங்கள் வீட்டில் நடந்த அற்புதம். அந்த குழந்தை இந்த மாதா கொடி டைம்னு 10 நாளுக்குள்ளே அந்த குழந்தை யூரியன் பையில் எல்லா கலரு சீ வரும், சீ வரும். அந்த குழந்தை எப்போவுமே அப்படி இருந்ததுனால நான் இந்த மாதாக்கு 10 நாள் கொடி ஏறின டைமு, வேளாங்கண்ணி மாதா கொடி ஏறின டைம்னு நான் என்னால் முடியுന്നதும் அந்த பொண்ணுக்கு முடியுന്നതിനനുസരിച്ച് சாப்பாடு போடுவேன். அதுதான் எனக்கு முடியும், அன்னதானம். அதை தான் போட்டுட்டு இருந்தேன். இந்த மாதா வீட்டில் கொண்டு வந்து வச்சு கொஞ்ச நேரம் இந்த ஜெபம் பண்ணி முடிச்சு കഴിഞ്ഞ് அவன் சொல்லி, நான் தனியாக இங்கே படுத்துட்டு, 6 வயசு குழந்தை படுக்க மாட்டேன், தனியாக படுக்க, அம்மா போய் அம்மா கூட படுத்துக்கோன்னு சொல்லிட்டேன். அவன் பேச்சு கேட்டு நானும் அங்கே போகலான்னு ஒருத்தன் ஏந்திரிச்சேன். இந்த மாதா உருவத்தின்னு ஒரு வெளிச்சம் அவன் நெற்றியில் பறந்து வந்தேன். அப்போ நான் நினச்சேன் ஏதோ ஈ பாச்சப்பான்னு பறந்ததானே. திருப்பி அவன் அதே மாதிரி திருப்பியும் வந்து உட்கார்ந்துருந்தேன். எங்க ஜெபம் அவன் ஒரு நாளும் கூட